நேர்களே, பரபரப்பான செய்தியை ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி டிஐஜி வருண்குமார் தலைமையில் trichy ramajayam கொலை வழக்கு 13 ஆண்டுகள் முடிந்தது. 2012 மார்ச் மாதம் 29, தற்போது 2025 ஆகஸ்ட் இன்றைக்கு 20ஆம் தேதி. 14வது ஆண்டுகளை ஒரு வழக்கு எதுவுமே கிடைக்கலன்னா அந்த வழக்கில் என்ன உண்மை என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நான் ஏன் அதை அப்படி சொல்றேன்னு கேட்டேன்னா, இந்த வழக்கில் ஒரு பெரிய ஆளுமை என்று சொல்லப்படுகிறது. இறந்து போனவர் சாதாரணவர் அல்ல. இது 2012 21க்கு பிறகு திமுக சில வாரங்களுக்கு முன்பு, சில மாதங்களுக்கு முன்பு, சில ஆண்டுகளுக்கு முன்பு கூட 2021க்கு அப்புறம் அவங்க நடத்தின எந்த ஒரு முயற்சியிலும் வெற்றி பெறவில்லை, எந்தவித விட்னஸும் கிடைக்கல. இப்போ ஸ்பெஷலாக வந்து டிஐஜி வருண்குமார் அவருக்கு உதவியாக எஸ்பி தஞ்சையிலிருந்த ராஜாராமன், இந்த ரெண்டு பேரும் இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க. அவங்க பண்ணல தான் திருச்சியில் மணச்சநல்லூர் குணா என்ற குணசீலன், அதை போன்று இன்னொரு கைதி, எங்க மிக முக்கியமாக பார்க்க போனால் அவர் வந்து சிறையில், அதாவது பாளையங்கோட்டை சிறையில் இருக்கக்கூடிய ஆயுள் தண்டனை கைதி. இவங்க ரெண்டு பேரும் பேசிய பேச்சில் தான் இதெல்லாம் தெரிஞ்சது. இன்னொருத்தர் துரைப்பாண்டியன்லாம் நிறைய கதைகள் வந்தது, அதெல்லாம் நம்ம சொல்றோம். ஆனால் உண்மையிலேயே இப்போ என்ன வந்திருக்குன்னா, இதை கடைசி வரைக்கும் அவர்கள் கண்டுபிடிக்க போவதில்லை, கண்டுபிடிக்கவும் மாட்டார்கள் என்றும் தற்போது செய்திகள் வந்திருக்கிறது. குணசீலன், மணச்சநல்லூர் குணசீலம், முட்டை ரவி அப்படியே போய் கொண்டிருந்தது. அதுக்கு அவங்க சொல்றது, இது இப்போதில்லை, ஏற்கனவே நடந்துச்சு. 2016-17 அதிமுக ஆட்சியிலே விசாரணை தொடங்கியது. சிபிஐக்கு கொண்டு வர சொல்லி ராமஜெயத்துடைய மனைவி லதா, அந்த அம்மாவும் கூட மனு தாக்கல் செய்திருந்தார்கள். ஆனால் அந்த போக்கில் யூகிக்கக்கூடியவர்கள் ஆயுள் தண்டனை பெற்ற பாளையங்கோட்டை கைதியும் மணச்சநல்லூர் குணா, முட்டை ரவி என்று சம்பந்தம் இல்லாமல் வழக்கை திசை திருப்பும் முயற்சியாக இருக்குமோ என்றும் கேட்கிறார்கள். என்னன்னு கேட்டா, இவர் ஒரு பெரிய ஆளுமை, அமைச்சர் நேருடைய தம்பி, இவர் MBA படித்தவர், இவரை எல்லோரும் மரியாதை நிமித்தம் MD என்று தான் ராமஜெயத்தை அறிவிப்பார்கள். இந்தோனேஷியா, ஜப்பான், அமெரிக்கா, கனடா, மத்திய கிழக்கு ஏராளமான நாடுகளில் மிகப்பெரிய தொழிலை கொண்டவர். ஒன்று, அறிவாளி.
இரண்டாவது, இவர் தனியமாக எங்கேயும் செல்ல மாட்டார். கையில் லைசன்ஸ் பெற்ற கன் வச்சிருப்பார். இவருக்கு பின்னால் ஆட்கள் வருவார்கள். அவர் பாதுகாப்பு இல்லாமல் வாக்கிங் கூட செல்ல போறதில்லை. அப்ப இப்படிப்பட்டவர் காலையில் வாக்கிங் சென்றார் என்று சொல்வது, கைதி இவர்கள் போட்டு தள்ளிவிட்டார்கள் என்று சொல்வது நம்புவதற்காக இடமில்லை என்று சொல்லப்படுகிறது. இப்பொழுது நமக்கு வந்திருக்கக்கூடிய மற்றொரு ஏராளமான சோர்ஸின் மூலமாக செய்தி என்னன்னா, அவர் காலை வாக்கிங் செல்லவில்லை. நள்ளிரவுக்கு பின் 2 மணிக்கு காலில் சாக்ஸை போட்டுக்கொண்டு லுங்கி அணிந்தவராக, உள்ளாடை ஜட்டி கூட அவர் போடவில்லை, அவர் வெளியே சென்றார். அப்போதுதான் அவரை கடத்தியிருக்கிறார்கள், அல்லது அவருக்கு நம்பகமான ஒரு இடத்திற்கு அழைத்து செல்லப்பட்டுதான் அவர் கொலை செய்யப்பட்டது மட்டுமல்ல, கைகள் கெட்டப்பட்ட நிலையில் அவருடைய ஆண் உறுப்பு வெட்டப்பட்டு அவருடைய வாயில் அது சொருகப்பட்டிருக்கக்கூடிய விவகாரத்தில் பெரிய செய்தி ஒன்று இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. ஆக இப்படி பலவிதமான ஸ்பெகுலேஷன் ramajayam கொலையிலே போகிறது. டிஐஜி வருண்குமார் நெருங்கியிருக்கிறோம், நல்ல செய்தி வரும். பாளையங்கோட்டையினுடைய 3 ஆயுள் தண்டனை கைதி பெற்றிருக்கக்கூடிய சுடலைமுத்து, அதே போன்று திருச்சியிலே இருக்கக்கூடிய நம்முடைய அவர் பேர் என்னது, திருச்சியினுடைய மணச்சநல்லூர் குணா, இறந்து போன முட்டை ரவி, இப்படி ஒரு சுற்றை சுற்றுவது கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லைங்கிறாங்க பல காவல்துறையில் ஓய்வு பெற்றவர்கள். என்ன காரணம்னு அவங்க சொல்றாங்கன்னா, 20 ரவுடிகளை பிடித்தார்கள். அதுல 13 பேர்ல பிரைனிங் மேப், அதை மாதிரி உள்ளார்ந்த நிலையில் மௌன நிலைக்கு கொண்டு வந்து உண்மை கண்டறியும் சோதனை, எதுலேயுமே தகவல் வரலங்க. இது மடைமாற்றம் விஷயம். இந்த விவகாரத்தை பார்த்தால் பல கோணங்களில் இந்த நடந்திருக்கலாமோ என்று எண்ண தோன்றுகிறது. 14 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய முக்கியமான சோர்ஸ் நிறைய அழிந்திருக்கும். அதற்கு வாய்ப்பு இனி திரட்டுவதற்கு சாத்தியமில்லை. ஆக இதை மூடப்பட மாட்டார்கள், ஏனென்றால் அவர்களுடைய உறவுகளுக்கு இந்த உண்மை தெரியும் அப்படின்னு சிலவங்க சொல்றாங்க. அல்லது இந்த விவகாரத்தை ஏன் அவர்கள் மூட மறுக்கிறார்கள், இப்படியும் பல தகவல்களை சொல்கிறார்கள். அப்போ உண்மை வரக்கூடாது என்றால் உண்மையான கொலையாளி யார் என்றும் அடையாளப்படுத்தவில்லை. ஆனால் பொதுவாக அவர்கள் பேசுவது, ஆரம்ப கட்டத்தில் இந்த விசாரணை அவர்களுடைய குடும்பத்தின் நண்பர்களை நோக்கியே சென்றதாகவும் அவருடைய மனைவியை நோக்கி சென்றதாகவும் இப்படியே பலவிதமான விவகாரங்கள் சென்று கொண்டிருந்தது. ஆக அப்படி ஒரு நிலை வந்தால் அது வெளியே வராது, தேவையில்லாமல் ஹிஸ்டரி சீட்டர்ஸ்ங்கிற முறையில் எந்த ரவுடியும் அவரை கொல்ல முன்வர மாட்டார்கள், அந்த தைரியமும் இல்லை எனவும் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகளும் பத்திரிகையாளர்களும் சொல்வதையும் பார்க்கிறோம். ஏன்னா திருச்சினாலே எம்டி ramajayam, ramajayam என்றாலே எம்டி, வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடியவர். அவருக்கு இன்னும் சொல்றாங்க, பஞ்சாயத்துகள் ஏராளமான நிலையில் நடக்கும். அவர் கோல் இம்போர்ட் பண்ணுறது, சப்ளை செய்வது. அதே போன்று ஆந்திராவில் தெலுங்கு பேசக்கூடியவர் தானே, ஆந்திராவில் ஏராளமான கிரானைட்ஸ் குவாரிகள், இன்னும் மணல் ஏகப்பட்ட விஷயங்கள், அது மாதிரி பெரிய அளவில் கார் பிஸ்னஸ் இம்போர்ட் பண்ணது, எக்ஸ்போர்ட் நடந்தது. அதே போன்று பெரிய அளவில் இடங்களை வாங்கிறது, விற்பனை செய்வது. அதே போன்று அவருடைய தம்பி ரவிச்சந்திரனுக்கு உருவாக்கப்பட்டதை இவர்தான் மூல காரணமாக இருந்த டிவிஹெச் கன்ஸ்ட்ரக்ஷன் இந்தியாவில் மட்டுமல்ல எல்லா இடங்களிலும், சென்னை, திருச்சியில் பெரிய அளவுக்கு தொழில். அதே போன்று லோக்கலில் எந்த ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனும் இவருக்கு தெரியாமல் நடக்காது. இப்படியெல்லாம் பல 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 பிரச்சனைகள் வருகின்ற போது மிக கவனமாக இருக்கக்கூடிய அவர் எங்கு சென்றாலும் ஒரு கப் தண்ணி கூட குடிக்க மாட்டாராம். அந்த வீட்டிலேயோ அந்த இடத்துலையோ அவர் கொண்டு போகக்கூடிய தண்ணீரை மட்டும் பருகுவார். அவ்வளவு முன்னேற்பாடாக இருக்கக்கூடியவர். ஆட்கள் இல்லாமல் அவர் வாக்கிங் போகிறது பழக்கம் இல்லை. லைசன்ஸ் பெற்ற கன்னை கையில் வச்சிருந்தார். ஒரு மரியாதைக்குரிய எம்டி. இவர் மீது பலருக்கு அச்சம் இருந்தது. பார்ப்பதற்கு அவ்வளவான ஒரு ஹைடெக் பர்சனாலிட்டி. எம்டி மட்டுமல்ல, எம்பிபிஎஸ் படித்தவர். இப்பொழுது குழப்புகிற ஒரு செய்தி என்னவென்றால், ஒரு மனிதன் காலையில் தான் வாக்கிங் செல்வார். ஆனால் நள்ளிரவு இவர் லுங்கியை உடுத்து கொண்டு அவருடைய உள்ளாடை கூட அவர் அணியவில்லை என்றும் திருப்பி திருப்பி சொல்லப்படுகிறது. அதே சமயம் அவர்கள் கைகள் கட்டப்பட்டு ஆண் உறுப்பு வெட்டப்பட்டு வாயில் சொருகிய நிலையிலே அவர் மோசமான சித்திரவதைக்கு உள்ளாகித்தான் இறந்து போனார் என்றும் தற்போது வருகிறது. அப்ப இதுக்குள்ள இருக்கக்கூடிய சூட்சமங்கள் என்ன, ஏன் இந்த விசாரணை வெளியே வராது, இதுல சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்பதையும் பலர் கேள்விகளாகத்தான் எழுப்புகிறார்களே தவிர விடை தெரியாத ஒரு விவகாரமாக செல்கிறது. அவசர கதியில் இந்த ஆண்டு இறுதிக்குள் திமுக ஆட்சி முடிவதற்கு முன்பு இந்த வழக்கை கொண்டு வந்துவிட வேண்டும் என்று சொல்வதாகவும் செய்தி வருகிறது. ஆனால் உண்மையிலேயே இந்த வழக்கை ஒரு கால் முடிக்காமல் விட்டால் அது வடிவத்தை வேறு வடிவத்துக்கு சென்றுவிடும் என அச்சம் இருப்பதாகவும், ஆகவே அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய வழக்கை யார் அந்த சார் என்ற வழக்கை வேகமாக முடித்த திமுக அதை போன்ற ஒரு காரணத்தினால் இந்த ஆண்டுக்குள் இந்த வழக்கிலும் பலர் கைது செய்யப்படலாம் அல்லது வேறு விதமான நடவடிக்கைகள் எடுத்து இந்த வழக்கை ஒட்டுமொத்தமாக இழுத்து கதவடைப்பு செய்வார்கள் அல்லது புதை குழிகளிலே புதைத்து ஒரு தீர்வை, ஒரு முடிவை, ஒரு தீர்ப்பை அவர்கள் வெளி உலகத்திற்கு அனுப்பிவிடுவார்களே அன்றி இனி ஒரு காலமும் ramajayam என்கின்ற மனிதருக்கான குற்றவாளிகள் யாரும் இல்லை என்றும் பத்திரிகையாளர்களும் பலரும் சொல்கிறார்கள். இதில் ஓய்வு பெற்ற காவல்துறையும் சொல்கிறது. அதில் முக்கியமாக கடைசியாக இதில் சொல்லப்படுவது சுடலை முத்தா இதில் பலியாவது யார், அல்லது மணச்சநல்லூர் குணாவா யார், இன்னும் பலரை கண்டுபிடித்து கூட பிரெயின் மேப் டெஸ்ட் உள்ளார்ந்த மௌன நிலை உண்மையறியும் குருவிலும் தெரிவிக்காத இறப்பு. உண்மையிலேயே என்ன கடைசினா விசாரணை நடத்தக்கூடியவர்களை நடத்தப்படவில்லை, அதுதான் உண்மை. விசாரணை எந்த இடத்திற்கு போக வேண்டுமோ அந்த இடத்திற்கு போகவில்லை. விசாரணை வளையத்தில் யார் சிக்கப்பட வைக்க வேண்டுமோ அவர்களை விசாரணை ஆணையம் அணுகவில்லை, அல்லது அணுக முடியாத அளவிற்கு ஒரு பெரும் தடுப்பு அரண் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒட்டுமொத்த ஃபொரன்சிக் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாரும் சொல்றது இனி சாத்தியமில்லை, இனி சாத்தியமில்லை. ஆனால் ramajayam என்கின்ற ஒரு மனிதர் வாழ்ந்தார், பெரும் தொழிலதிபராக இருந்தார், அமைச்சருடைய அதிகாரத்தை விட கடுமையான அதிகாரத்தை அவர் கொண்டிருந்தார், அரசியல் ஆளுமையாக அவர் வளர்ந்தார், இப்படி மறைந்தார். இதுதான் செய்தி. இதுக்கு போல எதுவும் வராது என்பதைத்தான் தற்போது செய்தியாக இருக்கு. இருந்த போதிலும் அடுத்தடுத்து என்னென்ன செய்திகள் வருகிறத கொடுக்கணும். இதை விட முக்கியமாக மாற்றமாக வந்தால் நாம் அடுத்த செய்தியை உங்களுக்கு தருகிறோம். நன்றி.